வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மும்பைக்கும் குஜராத்துக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக மேட்ச் வந்து போச்சு. கடைசி ஒரு ஓவரில் பத்தொம்போது ரன் வந்து அடிக்கணும். அதில் வந்து ஃபர்ஸ்ட் பாலில் சிக்ஸ், அடுத்த பாலில் ஃபோர் அடிச்சிருந்தாலுமே கூட பாண்டியா மூணாவது பந்தில் வந்து அவுட் ஆயிருப்பார். அவர் அவுட் ஆன அடுத்த பந்தில் வந்து பியூஷ் சாவ்லாவும் சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி அவரும் வந்து அவுட் ஆயிருப்பார். கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு பாலை ரொம்பவே மோசமாக வீசியிருந்தாலுமே கூட அடுத்தடுத்த ரெண்டு பந்துகளில் வந்து ரெண்டு விக்கெட்ஸை வந்து கைப்பற்றி உமேஷ் யாதவ் பார்த்தீங்கன்னா மேட்சை செமையாக வந்து திருப்பியிருப்பார். இதில் இந்த கேமில் வந்து பத்தொன்பதாவது ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக ரன்கள் வந்து போகலை, சுமாராக தான் வந்து அடிச்சிருப்பாங்க. இருபதாவது ஓவரில் வந்து பத்தொம்போது ரன் வந்து அடிக்கணும். இருந்த போதிலுமே கூட பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து டென்ஷனே ஆகாமல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்து பாண்டியா வந்து ஆடியிருப்பார். பத்தொன்பதாவது ஓவரில் வெறும் எட்டு ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. அந்த ஓவர்லையும் வந்து ரெண்டு விக்கெட் வந்து விழுந்திருக்கும். அந்த ஓவரில் வந்து இன்னொரு நாலு ரன்னோ அஞ்சு ரன்னோ அடிச்சிருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக கேமை வந்து ஜெயிச்சிருந்திருக்கலாம். ஆனால் வந்து அடிக்காமல் மிஸ் பண்ணிட்டாங்க. கடைசி ஓவர்லையும் வந்து பாண்டியா அவரால் முடிஞ்சதை பண்ணார். முதல் ரெண்டு பந்தில் வந்து ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சிருந்தாலுமே கூட மேட்ச் வந்து ஃபினிஷ் பண்ணி வைக்க அவரால் வந்து முடியலை. பாண்டியா பேட் பிடிக்கிறப்ப கடைசி ஓவரில் முதல் பால் ஃபேஸ் பண்ணுறப்பெல்லாம் ரொம்ப கூலாக ரொம்ப காமாக வந்து இருந்திருப்பார். எப்படியும் மேட்சை நான் வந்து ஜெயிச்சு கொடுத்துருவேன், ஏன் ப்ரெஷர் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக இருந்திருப்பார். ஆனால் அவுட் ஆகிட்டு பெவிலியனுக்கு நடந்து போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர கடுப்போட தான் வந்து பாண்டியா வந்து போயிருப்பார். ஸோ இந்த கேமில் வந்து ஃபர்ஸ்ட் ஆடினா குஜராத் அணி வந்து கொஞ்சம் டோட்டல் வந்து நூற்றி அறுபத்தி எட்டு தான் வந்து அடிச்சிருப்பாங்க. இது வந்து இந்த கிரவுண்டுக்கு வந்து போதுமான ஒன்றுன்னு வந்து சொல்ல முடியாது. இருந்தாலும் அடுத்த ஆடின மும்பையை செம்மையை வந்து டிஃபெண்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. இத்தனைக்கும் வந்து ஓப்பனிங்கில் இஷான் கிஷன் சொதப்பியிருந்தா கூட ரோஹித் நாற்பத்தி மூணு ரன்னு, நமன்தீர் இருபது ரன்னு, டிவால்டு பிரேவிஸ் வந்து நாற்பத்தாறு அப்படின்னு அப்படியே அந்த இஷான் கிஷானை தவிர்த்துட்டு மீதி வந்த எல்லா பேட்ஸ்மேனுமே வந்து மேட்சை செமையாக வந்து கொண்டு போயிருப்பாங்க. கடைசி நேரத்தில் திலக் வர்மாவும் நல்லா ஆடி இருப்பார். அதேமாதிரி பாண்டியாவுமே கூட வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலுமே கூட ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா mumbai indians வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ கடைசி ஓவரில் செம்ம த்ரில்லாக மேட்ச் போய் மும்பை கைவசம் போயிட்டு அப்படியே நழுவி குஜராத் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து கவனிச்சே ஆகணும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் ஒரு ஒரு சீசன்லையுமே mumbai indians ஃபர்ஸ்ட் கேமை தோல்வியோட தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரோஹிட்டை கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்கிட்டு பாண்டியா தலைமையில் இந்த சீசனில் ஃபர்ஸ்ட் கேமில் மும்பை பார்த்தீங்கன்னா தோல்வியோட தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் இத்தனைக்கும் பாண்டியா வந்து ஆல்ரெடி கேப்டனாக இருந்தால் குஜராத் அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் subhman gill புதிய கேப்டன் தலைமையில் குஜராத் இந்த சீசனில் வந்து வெற்றியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் இன்னொரு புறம் மும்பை பார்த்தீங்கன்னா தோல்வியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நன்றி.